இலங்கையின் kankesanthurai மற்றும் இந்தியாவின் nagapattinamத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை எதிர்வரும் மே மாதம் பதிமூன்றாம் திகதி மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த போதிலும் அதில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டு மே மாதம் பதினேழாம் திகதி முதல் சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்ரீ படகு சேவை தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவம் குறித்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அந்த செய்திக்குறிப்பில், தவிர்க்க முடியாத சில சட்ட ரீதியான அனுமதிகள் காரணமாகவும் தாமதமான கப்பலின் வருகையினாலும் எமது திட்டமிட்ட நாகை kankesanthurai kankesanthurai நாகை பயணிகள் கப்பல் சேவையினை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இயக்க முடியவில்லை. சேவையினை பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இயக்குவதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதிவு செய்த பயணிகளை பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேவைக்கு மாற்றியுள்ளோம். பதிவு செய்த பயணிகள் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு பின்னர் அவர்கள் விரும்பிய திகதிகளில் பயணிக்கலாம் அல்லது செலுத்திய கட்டணத்தினை முழுமையாக மீளப்பெற விரும்பினால் குறித்த மின்னஞ்சல் முகவரியுடன் தொடர்பு கொள்ளவும். செலுத்திய கட்டணத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.